Pasanga FM நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியோட உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். நான் உங்க RJ Tharu. பல அமானுஷ்யமும் விசித்திரமும் நிறைஞ்ச நம்ம உலகத்துல இன்னும் ஏகப்பட்ட மர்மங்கள் வந்து புதஞ்சிக்கிட்டே இருக்கு. புதைக்கப்பட்ட அனைத்து மர்மங்களும் உங்களுக்காக தோண்டி எடுக்கப்பட்டு அந்த மர்மங்கள்ல இருக்கிற பல விளக்கங்களை தாரதுக்காகத்தான் இந்த காணொலி. இந்த காணொலியில நாங்க பார்க்க போற விஷயத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விளக்கம் தாரேன். மழையை பற்றி பேசிக்காக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மழை எப்படி உருவாகுதுன்னு சொல்லி. மழை வந்து கடல்ல இருந்தும் பிற நீர்நிலைகள்ல இருந்தும் சூரியனோட வெப்பத்தால ஆவியாதல் செயல்முறை மூலமா நீரானது நீராவியாகி வான நோக்கி மேலெழுந்து போகின்றது. அப்படி மேலெழுந்து போகும்போது மேலே போக போக வெப்பநிலை குறையிறதால ஒடுக்கமடைந்த சிறு நீர்மத்துளிகள் உருவாகுது. அந்த நீர்மத்துளிகள் ஒரு தொங்க நிலையில மேகங்களை உருவாக்கும். மேகங்கள் மேலும் குளிர்வடையும் போது மேலும் ஒடுக்கமடைஞ்சு பெரிய நீர்த்துளிகளா மாறும். அப்படி அது மாறும்போது அதோட எடை அதிகரிக்கையில பூமியோட ஈர்ப்பு விசை காரணமா மேகங்கள்ல இருந்து நீரானது துளிகளா திவலைகளா பூமியோட மேற்பரப்புல விழும். அப்படி விழும்போதுதான் மழை ஏற்படுது. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இந்த மழை விழும்போது மொத்த நீரும் நிலத்தை அடைகிறது இல்லை, அதுல ஒரு பகுதி நீராவியா போகுது. பாலைவனம் போன்ற இடங்கள்ல மொத்த நீருமே நீராவியாகி விடுறதும் உண்டு. இப்படி மழைக்குரிய ஒரு விளக்கம் இருக்கு. இப்போ நான் எதுக்கு இந்த மழையை பற்றி பேசினேன்னு உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். சரி, இந்த மழையை பற்றி நான் பேசுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், மழை பல கோணங்களில் பெய்திருக்கு நம்ம உலகத்தில், மர்மமாகவும் இருக்காது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆலங்கட்டி மழையை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து மீன் மழை, அதாவது மீன்கள் வந்து வானத்துல இருந்து பொழிகிற அந்த மழையை நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னும் சில மலைகளை சொல்லலாம். ஆனால் பொதுவாக நமக்கு ஆச்சரியத்தை ஊற்றுறது வந்து இந்த ஆலங்கட்டி மலை மற்றும் மீன் மலை. மீன் மலையை கூட நாங்கள் உதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னா, கடல்ல இருந்து நீர்நிலைகள்ல இருந்து நீராவியாகி போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு விபத்தாக வந்து இந்த மீன்கள் வந்து மேலே போய் அதை திருப்பி மழையாக பொழியலாம். அதே சமயத்தில் ஆலங்கட்டி மலையை கூட நாம் எடுக்கும்போது, அதாவது கடல் பரப்புகள் பல வந்து பனிக்கட்டிகளாக மாறி இருக்கு. அப்படி மாறி இருக்கும்போது அந்த பனிக்கட்டிகள் கூட நீராவியாகிற செயற்பாட்டின் போது மேலே போய் அது திருப்பி பனிக்கட்டிகளாக வந்து விழலாம். அது ஆலங்கட்டி மலைன்னு கூட நாம சொல்லலாம். ஓகே, இது ரெண்டையும் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இப்படி ஒரு கோணத்தில். இது ரெண்டையும் தாண்டி ஒரு மழை வந்து இடிக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம எட்டி பார்த்தா என்ன மழை இடிக்குது நீங்களாம் கேட்பீங்கல்ல? ஆமாம், ஒரு மழை இடிக்குது. என்ன மழை அப்படின்னு சொன்னால் 1876 ஆண்டுல பெஞ்சிருக்கு இந்த மழை. என்ன மழைன்னு சொன்னா இறைச்சி துண்டுகள் மழையா பெஞ்சிருக்கு. என்னடா இறைச்சி துண்டுகள் மழையா பெஞ்சிருக்கா? எங்க எங்க இப்பெல்லாம் நம்ம ரச்சியெல்லாம் ஒரு கிலோ எவ்வளவுக்கு வாங்குறோம், எப்படி விலை கொடுத்து வாங்குறோம், அப்படி இப்பெல்லாம் பெய்துராதா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்டிங்களா இருந்தா அப்படிலாம் கேட்டுறாதீங்க. ஏன்னா அதெல்லாம் சமைச்சு சாப்பிட முடியாதுயா. ஏன்னா அது வானத்திலிருந்து பெய்கிறது இறைச்சி, அதை நம்ம சமைச்சு சாப்பிட முடியாது, இப்போ பெய்யாது. அது 1876 ஆண்டு பெஞ்சிருக்கு. மேபி அது பெய்தா கூட அதை இறைச்சின்னு நாம் கருத முடியுமா தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் கூட அதை வந்து ரச்சின்னு நினச்சி அதுக்கப்புறம் அது ரச்சி இல்லைன்னு சொல்லி ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி நான் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல விரும்பலை. இப்படி ஒரு இன்ட்ரடியூஸை தந்துட்டு ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி விட்டோம்னா அப்புறம் நாம் இந்த வீடியோ செய்கிறதுல என்ன யூஸ் இருக்குது? அதனால் இந்த விஷயத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்புறம் தான் நான் இன்னும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுவேன். போட்டால் தான் உங்களுக்கும் பல விஷயங்கள் தெரியும். ஓகே, அதட்டி கேட்கல, கெஞ்சி கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மழை பெஞ்சிருக்கு எங்கேன்னு சொன்னால் 1876 ஆண்டில் கென்டகி என்ற மாநிலத்தில். இந்த கென்டகி என்ற மாநிலம் நான் கேள்விப்பட்டதே இல்லையா, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்களா இருந்தால் அமெரிக்காவோட கிழக்கு பகுதியில் இந்த மாநிலம் அமைஞ்சிருக்கு. 1876 ஆண்டு மார்ச் மாதம் ஒரு நாள் காலையில் திடீர்னு வாசல்ல கூரையில் பொத்து பொத்துன்னு ஏதோ விழும் சத்தம் கேட்டு ஒருத்தர் போய் எட்டி பார்த்துருக்காரு. அவர் பார்த்துருக்க மாட்டார், ஏன்னா அது ஆலங்கட்டி மழைன்னு நினைச்சிட்டு பேயாம விட்டுட்டாரு. ஐஸ் கட்டி விழுந்தா அந்த சத்தம் இப்படி இருக்காது என்ற சந்தேகத்தோட தான் போய் பார்த்துருக்காரு. பார்த்தவருக்கு பெரிய அதிர்ச்சி. பேசிக்காக போய் பார்த்தவருக்கு அதிர்ச்சி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பார்த்தது ரச்சி துண்டை. அதாவது மழையா ரச்சி துண்டு பெஞ்சிருக்கே, அவர் அதிர்ச்சியாக தான் பார்ப்பார். முதல்ல அது என்னென்ன மக்களுக்கு தெரியல. அந்த சம்பவத்தை பார்த்து ஒரு பெண்மணி சொல்லையில எப்படி சொல்றாங்கன்னு நானே சொல்றேன். அப்போ ஒரு 11 மணி இருக்கும். என் வீட்டு முத்தத்துல இருந்து வெளியே வந்தேன். பார்த்தா சாலை முழுக்க ரச்சி துண்டா கிடந்துச்சு. மழை மேகமும் இல்லை, வானம் பார்க்க தெளிவா இருந்துச்சு. அப்போ தெற்கு பக்கத்துல இருந்து வானத்துல ஒரு சத்தம் இடிச்சத்தம் போல கேட்டுச்சு. பார்த்தா சிகப்பு நிற வெளிச்சம் ஒன்று மின்னி மறைஞ்சிச்சு. அந்த சத்தம் கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே இந்த ரச்சி வானத்துல இருந்து பொழிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ சூரியன் கூட ரொம்ப பிரகாசமா மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அதே ஊர்ல இருந்த இன்னொருத்தர் சொல்றாரு, எப்படி தெரியுமா, வித்தியாசமான சத்தம் கேட்டதுமே வாசலுக்கு வந்து பார்த்தேன். பார்த்தா தர முழுக்க சிகப்பு துண்டு போல ஏதோ கிடந்துச்சு. ஆலங்கட்டி மழை என்னாலும் வெள்ளையாத்தானே இருக்கும் என்ன நினைச்சு எடுத்து பார்க்கலாம் என யோசித்தேன். 3 இன்ச் அளவுங்க கிடந்துச்சு. கிட்டத்தட்ட 10 நிமிடங்களுக்கு மேலே இந்த மழை நீடிச்சிருந்துச்சு. வீட்டில் இருந்த ஒவ்வொருத்தரை எட்டி பார்த்து அது ரச்சி மேலே இருந்து யாரோ போடுறாங்கன்னு கத்தினாங்க. ஆனால் 5 நிமிஷத்தை கடந்து தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்கிறத பார்த்து இது மனிதர்கள் யாருமே செய்யலை, வானத்திலிருந்து தான் கொட்டுது என நம்பினோம். அதோட குறிப்பிட்ட பகுதி என்று இல்லாம கண்ணுக்கு எட்டிய தூரம் வர இந்த ரச்சி துண்டுகள் கிடந்ததால வானத்துல இருந்து தான் விழுந்ததா நாம முழுசா நம்பினோம். பிணந்தின்னி கழுகுகள் சாப்பிட்டு போட்ட எச்சமா இருக்கலாம்னு கூட சொல்லப்பட்டுச்சு. இது ஒரு அதிசயமான நிகழ்வு என்று ஆச்சரியத்தோட பார்த்து கொண்டிருக்கும் போதே இது அபசகுனம், உலகம் அழிவதற்கான ஒரு அறிகுறி என்று எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கிட்ட போய் பார்த்து எடுத்து பார்க்கறது கூட எங்களுக்கு பயமா இருந்துச்சு. 100 மீட்டர் நீளமும் 50 மீட்டர் அகலமும் கொண்டிருந்த அந்த ரோட்டு முழுக்க கிட்டத்தட்ட வானத்திலிருந்து விழுந்த கரித்துண்டுகளால் நிறைஞ்சிருந்துச்சு. பாருங்க, அந்த காலத்திலேயே 1876 ஆண்டுலேயே உலகம் அழிய போகுதுன்னு இந்த ஒரு சம்பவத்தை வச்சு கணிச்சிருக்காங்க நம்ம மக்கள். இந்த காலத்துலேயும் நாம உலகம் அழிய போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் பாருங்க, எப்பவுமே அழியாது, நாம தான் தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கோம். சரி சரி, நம்ம விஷயத்துக்குள்ள போகலாம். சாலை மட்டும் இல்லை, வேலி மரம், வீட்டின் கூரை, வயல்வெளிகள், வாகனங்கள் என எல்லாத்துக்கு மேலேயும் கிடந்துச்சு. கரித்துண்டுகள் மழையாக பெய்ய வாய்ப்பே இல்லை. இதுல வேற ஏதோ விஷயம் இருக்குன்னு மெல்ல அதை எடுத்து பார்த்து தொடும்போது கல்லை போல கடினமா இல்லாம கரித்துண்டை போலவே நல்லா அமுக்க முடிஞ்சிச்சு. இதை முகந்து பார்த்தோம், அது பீப் என்றார்கள் சிலர். ஓம் என்றும் இல்லை என்றும் பாதம் போய்கொண்டிருந்துச்சு. ஆனா பார்க்க அதே நிறம், லேசாக அதே வாடை கூட இருந்துச்சு.
எங்கள் பகுதியில் வசித்த ஒரு வேட்டைக்காரர், இல்லை இது பீப் கிடையாது, இது கரடியோட மாமிசம்னு கூட சொன்னார். நீண்ட நேரம் இந்த விவாதம் போய்கொண்டிருந்துச்சு. அதனை தொடவே பலரும் பயந்து கொண்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் ஒரு சிலர் தைரியமாக அந்த கரை துண்டுகளை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு கொண்டு டவுனில் இருக்க ஆராய்ச்சி கூடத்துக்கு கொண்டு போனாங்க. நாங்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காம எங்கே இருந்த ஒருவர் அதை சாப்பிட்டு கூட பார்த்தாரு. ஒரு கடி கடித்தவர், இல்லை அது கறி கிடையாதுன்னு உறுதியாக சொன்னார். அவரை சுற்றி இருந்த எல்லாருமே எப்படி இருக்கு, இது என்ன கறி, இதை நான் சாப்பிட்ருக்கிறோமா, உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று கேள்விகளாக துளைத்தெடுத்தார்கள். அவர் ஒரே ஒரு கடிதான் கடிச்சார் என்பதால் அவர் உடலுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படலைன்னு நினைக்கிறேன். பின்னர் அவர் இல்லை இது கறி கிடையாது, கறியின் சுவை இல்லைன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டார். அதற்குள்ள இந்த விஷயம் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் பரவிச்சு. கூட்டம் கூட்டமாக அதிகாரிகள் மற்றும் மக்கள் எல்லாம் வந்தாங்க. சிலர் வானத்திலிருந்து வந்த துண்டுகளை எடுத்துக்கிட்டு போனாங்க. அதிகாரிகள் எங்கள்கிட்ட வந்து விசாரணை கூட நடத்தினாங்க. ஆராய்ச்சிக்காக அவங்களும் நிறைய துண்டுகளை எடுத்து போனாங்க. அவ பல ஆராய்ச்சி கூடங்களுக்கு அனுப்பப்பட்டுச்சு. ஆராய்ச்சி குறித்த தகவல்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலாக வெளிவந்து கொண்டிருந்துச்சு. எங்க எல்லாருக்குமே அது என்ன, ஏன் திடீரென்னு எங்க ஊர்ல இந்த மழை எங்கிருந்து வந்ததுன்னு தெரிந்து கொள்ள மிகுந்த ஆர்வமா இருந்தோம். ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க, இது நிச்சயமா கரித்துண்டுகள் இல்லை, இது வேறு ஏதோ ஒரு பொருள் என்னாங்க. அதுக்கு பிறகு ஒரே ஒரு ஆராய்ச்சியாளர் இது விண்கற்களா இருக்கலாம்னு சொன்னார். அது என்ன விண்கற்கள், கல் என்றால் இவ்வளவு சாப்டாக இருக்குமா என்று எங்களுக்கு எதுவும் புரியல. அதுக்கு பிறகு எங்களிடம் பேசிய ஆராய்ச்சியாளர் சொல்லிக்குள்ள, சூரியனை சுத்தி விண்கற்கள் சுற்றி கொண்டே இருக்கும். அது பூமியோட புவியீர்ப்பு விசையால பூமிக்கு அருகில ஈர்க்கப்படும். பூமியை சுத்தி சுற்ற ஆரம்பிக்கும் சில நேரங்கள்ல அவ பூமியில ஈர்க்கப்பட்டு இப்படி விழவும் வாய்ப்பு இருக்கு. சூரியன் அருகில சுற்றும் போது அதிக டெம்பரேச்சரால கல்லா இருக்கிறதெல்லாம் உருக ஆரம்பிக்கும். அதனால எடை குறைஞ்சு பூமியால ஈர்க்கப்படுதுன்னு விளக்கம் கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு இது குறித்த ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு. ஆனா இதுவரைக்கும் அதுக்கான சரியான விளக்கம் கிடைக்கல. ஆனா நமக்கு இது ஒரு விசித்திரமான சம்பவமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு பார்க்கும்போது இந்த கறி சம்பவம் இப்ப நடந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்களேன். ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம். ஏன்னா அடமழை பெஞ்சா கூட நம்ம அதிசயமா பார்த்துட்டு இருக்கிற இந்த தருணத்துல இப்படி ஒரு ரச்சி மழை பெஞ்சிருக்கே வானத்துல இருந்து, யோசிச்சு பாருங்க. ஆனா அது ரச்சி இல்லை, அது ஒரு விண்கல். அந்த விண்கல் உருகி பூமியில இப்படி ரச்சி மாதிரி தெரியுதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து இதை சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னா கூட இது நாங்கள் முழுமையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லை தானே. ஏன்னு சொன்னா சரியான விளக்கத்தோட இது நிரூபிக்கப்படலை. இப்படியான பல அமானுஷ்யமான விஷயங்கள் நம்ம உலகத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து நடக்காது, இப்படி இருந்துட்டு எப்பவாச்சும் நடக்கும். அப்படி நடந்தது தான் 1876ஆம் ஆண்டு அமெரிக்காவோட கிழக்கு மாகாணமான கெண்டகியில். இந்த கென்டகி இறைச்சி மலையை பற்றி நீங்கள்லாம் என்ன யோசிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை போல் இன்னும் பல விசித்திரமான விஷயங்களை உங்களுக்காக தாரதுக்காக நான் காத்துட்ருக்கேன். உங்களை மாதிரி தான் எனக்கும் இந்த மலையை பற்றி கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக இந்த காணொலி செய்தேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போல் இன்னும் ஒரு காணொலியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நான் உங்கள் RJ Tharu. நன்றி, வணக்கம்.